வணக்கம், நான் உங்க சாய் பாலாஜி, ஃபேஸ் ரீடர். வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட்டு. இப்போ தாம்பரத்துலேருந்து வர போறீங்கன்னா கரெக்டாக பதினெட்டு கிலோமீட்டர், செங்கல்பட்டுலேருந்து வர போறீங்கன்னா கரெக்டாக பதிமூணு கிலோமீட்டர். ரெண்டுத்துக்கும் சென்டரில் மெயின் ரோடை ஃபேஸ் பண்ண மாதிரி தான் நம்ம ஷாப் இருக்கு. ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் சந்துக்குள்ளெல்லாம் போய் அலைய வேண்டிய அவசியமே இல்லை. மெயின் ரோட்ல இருக்கிற சர்வீஸ் ரோட்ல இருக்கு. ஸோ ரொம்ப ஈஸியாக நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணி கோயில் இது ஷாப்புக்கு வந்துடலாம். நம்ம ஷாப் டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா morning ten A M to night seven P M வரைக்கும். வாரத்தில் செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் மட்டும் விடுமுறை. வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில பக்தி சிரத்தையோட நம்பிக்கையோட ஒரு பொருளாவது பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. நிச்சயமாக சத்தியமாக இறைவனின் அனுகிரகத்தோடும் எங்கள் குருமார்களின் ஆசையோடும் உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் பார்க்க முடியும். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆர்டினரி ஷாப் மாதிரி சிருஷ்டி ஒளியில ஒவ்வொரு பொருளையும் கொண்டு வந்து அப்படியே கை மாத்தி விடுறதுல சேல்ஸ் பண்றது கிடையாது. இங்க நமக்கு கோவில் இருக்கிறதுனால, நமக்கு குருமார்கள் வழியில காட்டுறதுனால ஒவ்வொரு பொருளையுமே சித்தர் முறைப்படி மணி மந்திர ஔஷதம் தான் நம்ம மெயினா எடுத்து பண்றோம். இப்போ ஒரு ஸ்டோன்ஸ் என்னத்தோம்னா அது ராசி கற்கள், அதிர்ஷ்ட கற்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ராசி கற்கள் அதிர்ஷ்ட கற்கள் கூட சில நேரங்கள்ல தோஷங்களும் சில நேரங்கள்ல நெகட்டிவ் வைப்ஸும் இருக்கும். ஸோ அதை கிளென்ஸ் பண்றதுக்கு நிறைய மெத்தட்ஸ் இருக்கு. அந்த சித்தர் முறைப்படி குரு வழிகாட்டுதல்ல அதை வந்து மூலிகை ஆயில் எல்லாம் வச்சு அதை உரு கொடுத்து உங்களுக்கு கொடுக்குறோம். அதே போல இங்க வாங்கக்கூடிய எல்லா ஸ்டோன்ஸுமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ் தான். So pure original first quality stones தான் நம்ம கொடுக்குறோம். அதே போல ஔஷதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முறையா காப்பு கட்டி அதுக்கு மந்திர உச்சாடங்கள் கொடுத்து அதை என்ன மாதிரி பண்ணா கரெக்டா இருக்கும்னு சித்தர் வழியில சொன்னாங்களோ அதே மாதிரி குரு கிட்ட கேட்டு அதை ப்ராப்பரா அந்த திதியில அந்த நேரத்துல அந்த விஷயங்கள் தான் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அதே போல ஔஷதம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மந்திரம். மந்திரம்ன்றது நம்ம மந்திர எழுத்துக்கள் தான் எந்திர வடிவங்கள்ல வருது. ஸோ அந்த எந்திரங்கள்ல என்னென்ன இருக்கோ அதுதான் மந்திர எழுத்துக்களா கொடுக்குறோம். அதுல வந்து பார்த்தீங்கன்னா மெயினா நம்மளோட ஷாப் வந்து அத்தி மரம் ரொம்ப ஃபேமஸ். அத்தி மரம் அப்படின்னும் போது தத்தாத்திரேயரோட ஸ்தல விருட்சம் அத்தி மரம். எங்க குரு வந்து பாத்தீங்கன்னா தத்தாத்திரேயர் பரம்பரை தான். ஸோ அதனால தத்த பரம்பரையில வரக்கூடிய அந்த தத்தாத்திரேயரோட ஸ்தல விருட்சமான அத்தி மரத்துல நாங்க வந்து பாத்தீங்கன்னா எந்திரங்களை பதிச்சு அதை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விக்கிரகங்களை வச்சு முறையா பூஜை பண்ணி கொடுக்குறோம். அதனால இந்த சிருஷ்டி ஒளியில நீங்க வரீங்க, அது வரீங்கன்னு சொன்னோம்னா இங்க ஃபேஸ் ரீடிங்கும் நாங்க பாக்குறோம், எண்கணிதம் பாக்குறோம். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க பிரச்சனைக்கான தீர்வை வந்து நீங்க அப்பாயின்மெண்ட் மூலியமாவே தீர்த்துக்கலாம். நேர்ல வந்து பொருள் வாங்கியும் தீர்த்துக்கலாம், ஆன்லைன்ல அப்பாயின்மெண்ட் மூலியமாவும் நம்ம கணிச்சு சொல்றது மூலியமாவும் நீங்க பிரச்சனைகளை தீர்த்தலாம். ஸோ பிரச்சனைக்கான டெட் எண்டும் வளர்ச்சிக்கான பாதையும் சிருஷ்டி ஒளியில நீங்க பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பதிவுல பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கையில ஒருத்தர் முன்னேறாரு அப்படின்னு சொன்னோம்னா போராமை பொச்சரிப்பு அப்படின்றது இருக்கு. இந்த கலியுகத்துல ஒருத்தங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பீப்புள்ஸ் வந்து கம்மியாக்கிட்டே வராங்க. அதுவே உழைக்கவும் போறதில்லை, இன்னொருத்தவங்களுக்கு உபத்திரவம் கொடுக்கறதுக்கும் இன்னொருத்தவங்களை கேலி பேசுறதுக்கும் உங்களை இன்னொருத்தவங்களை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணி அவங்கள வந்து நிலைக்குலைய செய்யறதுக்கும் அவங்க நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு பிரார்த்தனை பண்றதுக்கும் அவங்க அழிஞ்சு போகணும்னு சொல்லிட்டு செலவு பண்றதுக்கும் ஆட்கள் நிறைய இருக்காங்க. இதை வந்து அந்த காலத்துல வந்து பில்லி சூனியவல் இதுன்னு பொய் கிடையாதுங்க. முன்னோர்கள்ல இருந்து இதை நம்புறாங்க. இன்னைக்கும் அந்த விஷயங்கள் இருக்கு. என்னதான் மாடர்ன் உலகம் வந்தாலும் நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு அமானுஷமான ஒரு நெகட்டிவ் வைப்ஸ் வந்து எப்பயுமே இருக்கு. இது எக்ஸாம்பிள் எப்படி பார்க்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு கல்யாணத்துக்கு நீங்க போறீங்க. அந்த கல்யாணத்துல நடக்கக்கூடிய அந்த விஷயங்களை நல்லா கூர்ந்து கவனிங்க. உங்களோட பாடி லாங்குவேஜை பாருங்க. இப்ப கல்யாணத்துக்கு போகும்பொழுது அங்க சந்தோஷம் நிறைஞ்சு இருக்கும். அங்க பாடல்கள்ல இசைப்பாங்க, மியூசிக்லாம் இருக்கும், எல்லாரும் டான்ஸ் ஆடுறதும் அவங்களோட வைப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவிட்டியா இருக்கும். சிரிச்சு சந்தோஷமா அந்த எனர்ஜி லெவல் வந்து high, it could be gone high, நீங்க நல்லாவே உணர முடியும். அதுவே ஒருத்தர் சித்தி ஆயிட்டாரு, ஒரு துக்க வீட்டுக்கு போங்க. அந்த துக்க வீட்டுக்கு போகும் பொழுது அந்த துக்க வீட்டுல அவங்க பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் அது நம்ம உள்ளத்தை பாதிக்கும், ஒரு ஒரு விதமான அழுத்தத்தை கொடுக்கும். அந்த அழுத்தத்தின் காரணமாக அதுல இருந்து நம்ம என்னதான் அந்த விஷயங்கள்லாம் கிளியர் ஆனா கூட ஒரு மூணு நாள் ஆகும் அதுல இருந்து வெளியே வரதுக்கு. அவங்க என்னமோ நார்மல் ரொட்டீன் லைஃபுக்கு வந்துருவாங்க. அங்க போனா நம்ம வந்து சஃபர் ஆகும். சில பேருக்கு இயற்கையாவே இலகின மனசு இருக்கும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த விஷயத்தை தாங்குற அளவுக்கு கூட மன தைரியம் இருக்காது. கேட்ட உடனே மயங்கிடுவாங்க, மயக்க போட்டு விழுந்துருவாங்க. அவங்கள போய் ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்த்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். ஸோ இந்த மாதிரி பீப்புள் இருக்காங்களே. இப்போ வந்து அந்த காலத்துல குணத்துக்கு மரியாதைங்க, இந்த காலத்துல பணத்துக்கு தான் மரியாதை. அந்த பணம் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா மாயா பிசாசுன்னு கூட சொல்லலாம். ஸோ பணம் இல்லாதவரை பிணத்துக்கு சமமாக ஒப்பிடுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப மோசமா ஒஸ்தா இருந்து இதுவா இருக்கு. ஸோ நம்ம என்ன பண்றோம், அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக நிறைய வழிகள்ல நம்ம முயற்சி எடுத்தது எடுத்தபடியா இருக்கும். நம்மளோட முயற்சின்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு. ஆனா அதுக்கேற்ற வருமானம் வருதான்னு பார்த்தா கிடையாது. ஆனா வெளியில பாக்குறவங்களுக்கு நம்ம என்னமோ ஆஹா ஓஹோ அடடா அப்பப்பான்ற அளவுக்கு பேசுற அளவுக்கு நம்மளோட வாழ்க்கை மாறுறதுனால நம்ம எல்லாமே இஎம்ஐல வாங்குறோம். ஆனா வெளியில பாக்குறவங்களுக்கு அந்த இஎம்ஐ பத்தி தெரிய இப்பதான் ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கினா, இப்பதான் ஒரு டிவி வாங்கினா, இப்பதான் ஒரு கார் வாங்கினா, டபுள் பெட்ரூம் ஃபிளாட் வாங்கி வச்சிருக்கான்பா, சொந்தமா இடம் வந்து பாத்தீங்கன்னா திருச்சி பக்கத்துல வாங்கி போட்டிருக்கான் அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்ப இந்த இயற்கை எண்ண அலைகள் என்ன ஆகுது, மாறுபட்டு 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 ரொம்ப மோசமான ஒரு நெகட்டிவ் வைபா கத்தி போல நமக்கு முன்னாடி நிக்குது. சில பேர் என்ன பண்றாங்கன்னா அது சொந்தமாவோ இல்ல ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிளோவோ ரொம்ப இதுவா இருக்கிறவங்க பொசசிவ்னஸ்ல அதையும் தாண்டி அவங்களோட நகமோ காலடி மண்ணோ இல்ல தலைமுடியோ இல்ல ஏதோ ஒரு பொருட்களை கொண்டு ஒரு நெகட்டிவ் பீப்புள் கிட்ட கொடுத்து அதை வந்து ஒரு நெகட்டிவிட்டியா பண்றாங்க.
இந்த செய்வினை அப்படின்றத நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. சில பேருக்கு நம்பிக்கை இருக்கும், சில பேருக்கு நம்பிக்கை இல்லாம இருக்கும். நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு இந்த பதிவு கிடையாது. நம்பிக்கை இருக்கிறவங்க இதை கேட்டு இல்லை இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இதை கேளுங்க. செய்வினை அப்படின்னா ஒரு விஷயத்தை நம்ம பண்ணும்போது அது என்ன பண்றோமோ அதுதான் பிரதிபலிக்கும் இல்லையா? ஒரு மனிதன் நல்லா இருக்கணும்னு நினைச்சு அவருக்காக நீங்க போட்டோவோ இல்லை அவர் சம்பந்தப்பட்ட பொருள் வச்சு நீங்க பூஜை பண்ணா அது நல்வினை. நல்லவங்களா நல்ல விஷயங்களா நடக்கணும்னு நினைக்கிறது நல்வினை. அதுவே அந்த மனிதனு சம்பந்தப்பட்ட பொருட்களை கொண்டு தீய ஆத்மாக்களை கொண்டு அதை ஏவ செய்து பண்ணக்கூடியது செய் வினை. நம்ம என்ன செய்யறோமோ அது வினையாய் போய் உட்காரும். ஒரு விதையை நீங்க என்ன பூமியில விதைக்கிறீங்களோ அதுதான் விருட்சமாக வரணும். அது நல்ல விதையா போட்டா நல்ல விருட்சமாகவும், சொத்தை விதையா போட்டா சொத்தை மரமாகவும், அதாவது ஒண்ணுத்துக்கும் பயனுள்ள மரமாகவும் இருக்கும். இந்த செய்வினைன்றது பயனுள்ள ஒரு காட்டு முள் செடி போடுறது. அதுல படக்கூடிய சேலை எப்படி கிழிந்து போதோ அது மாதிரி வாழ்க்கை ஒண்ணுமே இல்லாம ஆயிடும். அவரை நம்ம அழிக்கணும்னு நினைக்கிறோம், திரும்பி நமக்கே வந்துடும். இதை வந்து அம்பாள் வந்து என்ன சொல்லியிருக்கான்னா, ஸ்ரீ வித்தை உபாசனையில் இருக்கக்கூடிய தனது பக்தர்களை எவர் ஒருவர் துன்புறுத்துகிறாளோ, அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ மனதளவிலோ உடல் அளவிலோ அவர்கள் காயப்பட்டால் நானே பிரத்யங்கரா தேவியாக மாறி அவர்களுக்குரிய தண்டனை தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. இந்த பிரத்யங்கரா தேவின்றது மறைமுகமாக இருந்தது, இப்ப எல்லாருக்குமே வெளியே வந்தா ஆயிடுச்சு. அந்த அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா இந்த வரமிளகா இருக்கு இல்லைங்களா, அந்த வரமிளகாவை அள்ளி கொட்டி யாகம் பண்ணும்பொழுது ஒரு நெடி வெளியே வராது. அந்த அளவுக்கு ரொம்ப வீரியமா இருக்கும். அதுல வால் மிளகு அதுவும் ரொம்ப வீரியமா இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு அந்த பிரத்யங்கரா தேவின்றது எல்லாருக்கும் தெரியும். அந்த அந்த பிரகலாதன் வந்து பாத்தீங்கன்னா பக்த பிரகலாதன் வந்து இரண்யகசிப வந்து சம்ஹாரம் பண்ணணும்னு வேண்டும் பொழுது ஸ்ரீமன் நாராயணன் வந்து பிளந்து ரத்தத்தை குடிக்கும் பொழுது அந்த வெறியாகப்பட்டது நாராயணனுக்கு ஏற்படுது. அந்த நாராயணன் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீமன் நாராயணன் அந்த நரசிம்ம அவதாரத்துல தவிக்கிறாரு. அப்போ அதை சரி செய்யறதுக்கு சிவபெருமான் வந்து பாத்தீங்கன்னா அந்த சரபரேஸ்வரர் திருக்கோலத்திலையும் பிரத்யங்கரா தேவி வந்து அவரோட உக்ரகத்தை எடுத்ததாகவும் ஒரு ஐதீகம் உண்டு. அந்த பிரத்யங்கரா தேவி இடத்துல நாங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த செய்வினை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு முடிச்சை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த முடிச்சு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமானது. நம்மளோட இடத்துல நம்மளே போடக்கூடியது. அதாவது பாத்தீங்கன்னா நம்மளே இதை வந்து அன்னையோட காலை பிடிக்கக்கூடியது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா எடுத்தாலே நல்ல ஒரு விதமான ஒரு இது வரும். ஸோ இதுக்கான மூலிகை எண்ணெயும் அதுக்கான முடிச்சும் பார்த்தீங்கன்னா சிகப்பு கலர்ல கொடுத்துருக்கோம். இது எடுத்தாலே உங்களுக்கு அந்த ஃபீல் வரும். ஸோ அந்த இது இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ராவுகால நேரத்துல இந்த அம்பாலை நினைச்சு எப்பேற்பட்ட சத்ரு உபாதைகள் இருந்தாலும், அதாவது செய்வினைன்றது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செஞ்சா மட்டும் கிடையாது, சத்ருகள் கண்ணுக்கு தெரிந்து தெரியாத சத்துருக்களால நம்ம பாதிக்கப்பட்டிருந்தாலும், ஏன்னா நமக்கு தெரியாது பின்னாடி எவன் குழி தோண்டி வச்சிருக்கான்னு நமக்கு தெரியாது. அந்த குழி தோண்டின நபராக இருப்பினும் அவருக்குரிய தண்டனையை அவருக்கேத்த மாதிரியே கொடு. நான் உனக்கு எதுவுமே கேட்கல, உன்னை நான் சரண் அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி ராகுகால நேரத்துல ஒரு உங்க வீட்லயே அகல் விளக்கு எடுத்து கொடுத்துருக்க அந்த ஆயில்ல அந்த முடிச்ச நல்லா நனைச்சு விளக்கேத்தி அந்த பிரத்யங்கரா தேவியை நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னு சொன்னோம்னா அந்த பிரத்யங்கரா தேவி உங்களுக்கான தீர்வை வந்து கொடுப்பா. அவளுக்குரிய மந்திரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஓம் ஷம்பச சுவால சுவே கரால தம்பஸ்தே பிரத்யங்கரே ஷம் ஹரிம் ஹும் பட் ஸ்வாகா. இதுதான். இது கேட்கும் பொழுது இந்த முடிச்ச வாங்கும் பொழுது கொடுப்பாங்க. இல்ல எனக்கு இந்த மந்திரமே தெரியல அப்படின்னும் பொழுது பிரத்யங்கரா தேவியே உன்னை சரணாகதி அடைகிறேன், எனக்குரிய எதிரி யாருன்னே எனக்கு தெரியல, எனக்கான துரோகி யாருன்னே எனக்கு தெரியலமா, உன்னை நம்பி இந்த ராகுகால நேரத்துல இந்த முடிச்ச வந்து நான் போடுறேன், அவங்களுக்குரிய தண்டனையை நீயே தா. எப்படின்னா ஏன் தண்டனை தான் கேட்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொருளை நம்ம குழந்தைகிட்ட சொல்றோம், அங்க போகாத, அது சுடும், இதை பண்ணாத, தப்பு அப்படின்னு நம்ம சொல்றோம். கேட்கல அப்படின்னும் பொழுது அந்த நெருப்பு அந்த குழந்தை மேல பட்ட நிமிஷம் என்ன பண்ணா அந்த குழந்தை திருந்தும். படாத வரைக்கும் அது இந்த விளையாட்டை பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அதே போல மனுஷனாகப்பட்ட நம்ம நம்ம ஒதுங்கி போனா கூட அவங்க நம்மளை தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கும் பொழுது கடவுளை தவிர்த்து அவங்களுக்கு தண்டனை கொடுக்க பெரிய ஆள் யாருமே கிடையாது. என்னன்னா இதுல மனுஷன் வந்து இன்னொரு மனுஷனை வந்து அடிச்சாலோ இல்ல பேசினாலோ அது வந்து பாத்தீங்கன்னா மேலும் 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 விரோதத்தை அதிகமாக்குது. கடவுள்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டோம்னா கடவுள் பக்குவமாக அவர்களுக்குரிய பாணியில அந்த விஷயங்களை கொடுத்து அவங்கள ஒண்ணு திருத்தி அவங்க வழியில போக வச்சிருவாங்க. இல்ல நமக்கு நம்ம வழியில வரா மறதியை கொடுத்து அவங்க வழியில போக வச்சிருவாங்க. இது ரெண்டே ஆப்ஷன் தான். ஸோ முழு நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட ராகுகால நேரத்துல இந்த பிரத்யங்கரா தேவி முடிச்ச நீங்க பக்தி சிரத்தையோட போட்டு அந்த அன்னை இடத்துல நீங்க கேட்டீங்கன்னா நூறு சதவீதம் இதுக்கான விஷயங்கள் கிடைக்கும். இப்ப நான் சொன்ன மந்திரத்தை கோடி எட்டு தடவை லட்ச உரு கொடுத்துருக்கோம், அதாவது கோடி எட்டு தடவை உரு கொடுத்துருக்கோம் இந்த முடிச்சுக்கு. ஸோ நீங்க ஜஸ்ட் ஏத்தி வேண்டினா போதுமானது. ஸோ விருப்பம் உள்ளவங்க உங்க வாழ்க்கையில இருக்க கஷ்டத்துல இருந்து விடு பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் தரோம், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே வாங்கி உங்க வாழ்க்கையை வளமாக்குங்க, நலமாக்குங்க. நன்றி, வணக்கம்.